வரி வட்டி கிஸ்தி, யாரை கேட்கிறாய் வரி, எதற்கு கேட்கிறாய் வரி, பூமி விளைகிறது வானம் பொழிகிறது, எதற்கு கொடுக்க வேணும் வரி. அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த வார்த்தைக்கு சொந்தக்காரரான ஆங்கிலேயர்களை எதிர்த்த வீரபாண்டிய கட்டபொம்மனை பற்றி இந்த காணொளியில் பார்க்க போகின்றோம். வீரபாண்டிய கட்டபொம்மன் தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள பாஞ்சாலங்குறிச்சியில் ஜெகவீரபாண்டியனுக்கும் ஆறுமுகத்தம்மாளுக்கும் 1760ஆம் ஆண்டு ஜனவரி 13ஆம் நாள் பிறந்தார். நம்ம கிராமத்துலலாம் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வம்சத்துக்கும் ஒவ்வொரு பேர் இருக்கும். அது மாதிரி இவருடைய வம்சம் வந்து பொம்மு வம்சம் என்று அழைக்கப்படுகிறது. இவரின் உடன் பிறந்தவர்கள் மொத்தம் 5 பேர். 2 ஆண் குழந்தைகள், 2 பெண் குழந்தைகள். இவருடைய சகோதரர்கள் ஊமைத்துரை மற்றும் செவத்தையா என்பது இங்கு குறிப்பிடத்தக்கது. தன்னுடைய 30வது வயதில் 1790ஆம் ஆண்டு பிப்ரவரி 2ஆம் தேதி 42வது பாளையக்காரராக இவர் பொறுப்பேற்கின்றார். பாளையக்காரரான இவர் வரி வசூலிக்கும் உரிமையை பெற்றிருந்தார். இவருடைய தந்தை காலத்திலிருந்தே வரி வசூலித்து ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனிக்கு கொடுக்கும் வழக்கம் இருந்தது. முந்தைய காணொளியில் பார்த்ததை போன்று ஆற்காடு நவாப் அவர்களிடமிருந்து ஆங்கிலேயர்கள் உரிமையை கைப்பற்றியவுடன் அனைத்து பாளையக்காரர்களும் வரி கட்ட வேண்டும் என்று நிர்மாணிக்கப்பட்டனர். 1798ஆம் ஆண்டு கட்டபொம்மனுக்கு ஒரு கடிதம் வருகின்றது. அந்த கடிதத்தை அனுப்பியவர் சாக்சன் துரை. உங்களுடைய நிலுவை வரித்தொகையான 3310 பக்கோடாவை என்று தருவீர்கள் என்று அதில் குறிப்பிட்டிருந்தார். மேலும் தன்னை ராமநாதபுரம் கோட்டையில் வந்து சந்திக்குமாறும் அதில் எழுதியிருந்தார். வீரபாண்டிய கட்டபொம்மன் எவ்வளவு முயற்சி செய்தும் அவரை சந்திக்க முடியவில்லை. சுமார் 23 நாட்கள் பயணம் செய்து 400 மைல்கள் தூரம் கடந்திருந்தார். குற்றாலத்தில் இருந்து அவர் ராமநாதபுரத்திற்கு பயணம் செய்து கடைசியாக செப்டம்பர் 19 1798 அன்று வீரபாண்டிய கட்டபொம்மன் அவர்கள் சாக்சன் அவர்களை சந்தித்து விடுவார். அப்போது சாக்சனால் கட்டபொம்மன் அவர்கள் அவமானப்படுத்தப்படுவார். சாக்சனின் உதவியாளராக கிளார்க்னு ஒருத்தர் இருப்பார். ஆத்திரமடைந்த வீரபாண்டிய கட்டபொம்மன் அவர்கள் அவரை வந்து கொலை பண்ணிடுவார். கொலை பண்ணிட்டு தன்னுடைய சகோதரரான ஊமைத்துரை அவர்களிடம் தப்பிச்சு போயிடுவார். துரதிருஷ்டவசமாக அவருடைய அமைச்சர் சிவசுப்பிரமணியன் வந்து சாக்சன்ட்ட மாட்டிக்குவார். தப்பித்து வந்த வீரபாண்டிய கட்டபொம்மன் அவர்கள் மெட்ராஸ் கவுன்சிலுக்கு ஒரு லெட்டர் எழுதுவார். தாம் எவ்வாறெல்லாம் அலைக்கழிக்கப்பட்டோம் மற்றும் அவமானப்படுத்தப்பட்டோம் என்பதையும் தன்னுடைய அமைச்சர் சிவசுப்பிரமணியன் அவர்களை சிறைப்படுத்தியுள்ளனர் என்பதையும் தெளிவாக எழுதிடுவார். அதனால வந்துட்டு அவரை கூப்பிட்டு விசாரிப்பாங்க. இதில் வந்துட்டு வீரபாண்டிய கட்டபொம்மன் வந்து நிரபராதி, சாக்சன் தான் வந்து அவரை வந்துட்டு துன்புறுத்திருக்காருன்ட்டு சாக்சன் அவர்களை பதவி நீக்கம் செஞ்சுருவாங்க. சாக்சன் அவர்களுக்கு பின்னர் எஸ்ஆர் லூசிங்டன் அப்படிங்கிறவரை வந்து நியமிச்சிருவாங்க. இது வந்து எக்ஸாமில் கேட்டிருக்காங்க, ஸோ பார்த்துக்கிங்க. அதற்கு பின்பு வீரபாண்டிய கட்டபொம்மனின் அமைச்சரான சிவசுப்பிரமணியன் அவர்களும் விடுதலை செய்யப்படுகின்றார். தன்னோட வரி பாக்கியில் 3310 ரூபா பாக்கி வச்சுருப்பார். அதில் வந்துட்டு அமௌண்ட்டு கட்டிடுவார். அப்படின்னா 1080 பக்கோடா வந்து பாக்கி இருக்கும். அதை கட்டுறதுக்கு முயற்சி பண்ணியிருப்பார். அதுக்கிடையில் மருது சகோதரர்கள் வந்து ஆங்கிலேயருக்கு எதிராக ஒரு கூட்டமைப்பு உருவாக்குவாங்க. இந்த மருது சகோதரர்கள் வந்து வீரமங்கை வேலுநாச்சியாரின் படைத்தளபதியாக இருந்தவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. அதில் வந்துட்டு வீரபாண்டிய கட்டபொம்மன் இணைய வந்து விரும்புவார்.
அதனால் சிவகிரி பாளையத்திட்ட வந்துட்டு போய் ஹெல்ப்பு கேட்பார். சிவகிரி பாளையம் வந்து பிரிட்டிஷாருக்கு வரியை வந்து கரெக்டாக வசூல் பண்ணி கொடுத்துட்டு இருந்தாங்க, ஃபேவராகவும் இருந்தாங்க. அதனால நாங்கள் வந்துட்டு வீரபாண்டிய கட்டபொம்மனுக்கு ஹெல்ப் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லிடுவாங்க. அதனால் வந்து கோபமடைந்த வீரபாண்டிய கட்டபொம்மன் அவர்கள் சிவகிரி பாளையத்தின் மீது படை தொடுக்கிறாரு. சிவகிரி பாளையக்காரர் வந்து ஆங்கிலேயர்கிட்ட சொல்லிடுவாங்க, சிவகிரி பாளையத்தின் மேலே எதிர்க்கிறதும் ஒன்று தான், எங்களை எதிர்க்கிறதும் ஒன்று தான் அப்படின்ட்டு ஆங்கிலேயர்கள் வந்து சிவகிரி பாளையத்துக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. வீரபாண்டிய கட்டபொம்மனை வந்து எதிர்ப்பாங்க. அன்றைய ஆளுநராக வெல்லஸ்லி பிரபு அப்படிங்கிறவர் இருந்திருப்பார். அவர் மதுரை, திருச்சி, தஞ்சாவூர் ஆகிய இடங்களில் வந்து படையை ரெடி பண்ணி திருநெல்வேலிக்கு அனுப்புவார். இந்த படைக்கு தலைமையாக மேஜர் பானர்மேன் அப்படிங்கிறவர் வந்து தலைமையேற்றிருப்பார். செப்டம்பர் 1 1799ஆம் ஆண்டு பாஞ்சாலங்குறிச்சியை முற்றுகையிட போகிறாங்க. அதுக்கிடையில் அவங்க தூதுக்குழு அனுப்புறதுக்காக பிளான் பண்ணுறாங்க. இந்த போர் வேணாம், நம்ம வந்து கட்டபொம்மன்ட்ட வந்துட்டு சமாதானம் போக போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்ணுறாங்க. இதுக்காக ராமலிங்கனார் அப்படிங்கிற ஒருத்தரை வந்துட்டு வீரபாண்டிய கட்டபொம்மன்ட்ட தூது அனுப்புகிறாங்க. இதை வந்து எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. ஸோ இதையும் பார்த்துக்குங்க. வீரபாண்டிய கட்டபொம்மன் அவர்கள் இவர்கள் அனுப்பிய தூதுக்கு உடன்பட மறுத்துறாரு. செப்டம்பர் 5 1799ஆம் ஆண்டு பாளையங்கோட்டையின் மீது மேஜர் பானர்மேன் அவர்கள் தாக்குதல் நடத்துகிறாரு. அவர்கள்ட்ட பீரங்கி படனால கட்டபொம்மன் அவர்களால் சமாளிக்க முடியல. கடைசியாக கல்லர்பட்டி அப்படிங்கிற போரில் கட்டபொம்மன் மற்றும் அவருடைய சகோதரர்களான ஊமைத்துரை, செவத்தையா ஆகியோர் புதுக்கோட்டைக்கு அருகிலுள்ள களப்பூர் காட்டில் தஞ்சமடைகின்றனர். வீரபாண்டிய கட்டபொம்மனின் அமைச்சரான சிவசுப்பிரமணிய பிள்ளை அவர்கள் மாட்டிக்கிறாரு. இவர் செப்டம்பர் 13 1791 அன்று நாகலாபுரத்தில் ஆங்கிலேயர்களால் தூக்கிலிடப்படுறாரு. இதற்கிடையில் ஆங்கிலேயர்கள் ஒரு அறிக்கை விடுறாங்க. வீரபாண்டிய கட்டபொம்மனுக்கு யார் அடைக்கலம் கொடுக்குறாங்களோ அவர்களுடைய நாடு எங்களுடைய தாக்குதலுக்கு உள்ளாகும் என்றும், அதற்கு ஆகாமல் அவருடைய எங்களிடம் ஒப்படைத்தால் உரிய சன்மானம் அவர்களுக்கு வழங்கப்படும் அப்படிங்கிறாங்க. அப்பொழுது புதுக்கோட்டை வந்து யாருடைய ஆளுகைக்கு கீழே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ராஜா ரகுநாத தொண்டைமான் அவர்களுடைய ஆளுகையில் இருக்கும். ராஜா ரகுநாத தொண்டைமான் அவர்கள் இருக்கும் இடத்தை வந்து சொல்லிடுறாரு. அதனால வீரபாண்டிய கட்டபொம்மன் மற்றும் அவருடைய சகோதரர்களை ஆங்கிலேயர்கள் பிடிச்சிடுறாங்க. வீரபாண்டிய கட்டபொம்மனின் சகோதரர்களான ஊமைத்துரை, செவத்தையா அவர்களை பாளையங்கோட்டை ஜெயிலில் போட்டுறாங்க. வீரபாண்டிய கட்டபொம்மன் அவர்களை கயத்தாறு கோட்டை கூட்டி போகிறாங்க. கயத்தாறு கோட்டையில் அந்த புளிய மரம் நிறைந்த தூக்கு மேடையில் 1799ஆம் ஆண்டு அக்டோபர் 16ஆம் நாளன்று வீரபாண்டிய கட்டபொம்மன் அவர்கள் தூக்கிலிடப்படுகின்றார். வீரபாண்டிய கட்டபொம்மனின் சகோதரர்களான ஊமைத்துரை, செவத்தையா ஆகியோர் ஒரு வருடம் சிறைவாசத்திற்கு பின்பு அங்கிருந்து தப்பி செல்கின்றனர். அவர்கள் மருது சகோதரர்களின் கூட்டமைப்பில் இணைந்து ஆங்கிலேயர்களை எதிர்த்தனர். 1801ஆம் ஆண்டு மருது சகோதரர்களுடன் அவர்களும் தூக்கிலிடப்பட்டனர் என்பது இங்கு குறிப்பிடத்தக்கது. வீரபாண்டிய கட்டபொம்மன் அவர்கள் மறைந்தாலும் இன்றும் தென் தமிழகத்தில் அவருடைய பாடல்கள் பிரபலம். இன்றைய காணொளியில் வீரபாண்டிய கட்டபொம்மன் அவர்களை பற்றிய ஒரு சில தகவல்களை தெரிந்து கொண்டோம். மற்றொரு காணொளியில் பெரிதொரு தலைவரை பற்றி பார்ப்போம். டிஎன்பிஎஸ்சி மற்றும் மற்ற காம்படிட்டிவ் எக்ஸாம் படிக்கின்ற உங்கள் நண்பர்களுக்கு இந்த காணொலியை ஷேர் செய்யுங்கள். இது போன்ற தகவல்களை தொடர்ந்து தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.